அனைவருக்கும் வணக்கம். Pathira Kali அம்மன் மந்திரம் யூடியூப் சேனல் சார்பாக நம்ம இன்றைக்கு பதிவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிராமி அம்மனோட ஒரு மந்திரத்தை பற்றி தான் நம்ம இன்றைக்கு பதிவில் பார்க்க போகிறோம். இவங்க யார் அப்படின்னா, சப்த கன்னியர்களில் ஒருத்தவங்க தான் இந்த பிராமி. இவங்களை நம்ம வழிபடுவதால் நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகளை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சப்த கன்னியர்கள் வந்து எதுக்காக தோன்றினாங்க அப்படின்னா, தேவர்களை காக்கவும் அசுரர்களை அழிக்கவும் தாய் ஆதிபராசக்தி அன்னையோட சரீரத்திலிருந்து உருவானவங்க தான் இவங்க. இவங்க உருவான ஒரு ஒருத்தவங்களும் ஒரு ஒரு அம்சத்தில் இருப்பாங்க. இவங்களை நம்ம வந்து மொத்த 7 பேரை வந்து நம்ம சப்த கன்னியர்கள் என்று நம்ம வந்து அழைக்கிறோம். நம்ம இந்த பிராமி அம்மன் வந்து யாரோட அம்சமாக தோன்றினாங்க அப்படின்னா, பிரம்மாவோட அம்சமாக தோன்றினவங்க. இவங்களோட வாகனம் வந்து அன்னம். இவங்களை நம்ம வழிபடுவதால் நமக்கு வந்து ஞானம் கிடைக்கும், கலைகளில் சிறந்து விளங்கலாம், கல்விலையும் சிறந்து விளங்கலாம், மனம் அமைதியாக இருக்கும், நினைத்த காரியம் வந்து நமக்கு கை கொடுக்கும். இதை வந்து நம்ம எப்படி பண்ணணும் அப்படின்னா, முதன்முறையாக வந்து ஒரு நல்ல நாள் பார்த்து ஆரம்பிக்கணும். இது வந்து வெள்ளிக்கிழமையாக இருக்கலாம், அல்லது வந்து செவ்வாய்க்கிழமையாக இருக்கலாம், இல்லை முக்கிய விரத தினங்களில் கூட நம்ம வந்து ஆரம்பிச்சுக்கலாம். இப்போது இதுக்கு படையல் பொருட்களாக வந்து எப்பொழுதும் போல் பழம், பத்தி, சூடம் வந்து வச்சிடணும். அதே போல் பொங்கல் வைக்கிறது வந்து விசேஷம். வீட்டில் வந்து அம்மன் ஒரு ஃபோட்டோ வைத்து விட்டு அதற்கு முன்னாடி ஒரு நெய் தீபம் ஒன்று ஏற்றிட்டு காலை மாலை 108 உருவீதம் 48 நாள் நம்ம வந்து ஜெபம் பண்ணையில் மந்திரமானது சித்தி ஆகிடும். ஆனால் இந்த மந்திரம் நம்ம சொல்கிறதுக்கு முன்னாடி கண்டிப்பான முறையில் வந்து விநாயகர் நம்ம வழிபட்டிருக்கணும், குலதெய்வத்தை வணங்கியிருக்கணும். அதே போல் சப்த கன்னியர்களையும் வணங்கின பிறகு வந்து நம்ம இந்த மந்திரத்தை சொல்ல ஆரம்பிக்கணும். இதற்கு வந்து நீங்கள் வந்து எப்பொழுதும் போல் ருத்ராட்ச மாலையை நீங்கள் உடுத்திக்கலாம். வஸ்திரம் வந்து சிவப்பு வஸ்திரம், வெள்ளை வஸ்திரம், மஞ்சள் வஸ்திரம் வந்து உங்களுக்கு விருப்பமானதை வந்து நீங்கள் இது பண்ணிக்கலாம். முதல் நாளும் கடைசி நாளும் வந்து படையல் வைத்தாலே போதுமானது. இந்த மந்திரம் சொல்லும் நாட்களில் வந்து கொஞ்சம் விரதத்தை கடைபிடிக்கணும். ஏன்னா விரதத்தை கடைபிடிக்கையில் தடைகள் இல்லாமல் இந்த மந்திரம் வந்து சித்தியாகும். இந்த மந்திரம் சித்தியாகிறதுக்கான அறிகுறிகள் என்ன அப்படின்னா, மனம் வந்து அமைதியாக ஆரம்பிக்கும். நம்ம ஒரு செயலை செய்யும் போதே நம்ம யோசித்து, அதாவது நம்ம நல்லா சிந்தித்து செயல்படுற மாதிரி இருக்கும். சரிங்களா? அதே போல் வந்து கனவுகளில் வந்து தெய்வ சிலைகள் வாரது, யாரேனும் உங்களுக்கு கல்வியை போதிப்பது போலவோ அல்லது மந்திர உபாசனையை கொடுப்பது போலவோ வந்தால் இந்த மந்திரம் சித்தியானதுக்கு அறிகுறி. அதன் பிறகு நீங்கள் தொடர்ந்து இன்னும் மந்திரம் சொல்ல சொல்ல வந்து உங்களுக்கு வந்து ஞானம் வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். சரிங்களா? இந்த மந்திரம் வந்து மிகவும் ஒரு அற்புதமான ஒரு மந்திரம். இந்த மந்திரத்தில் வந்து தடைகளோ பிரச்சனைகளோ எதுவுமே கிடையாது.
இந்த மந்திரம் சொல்லும்போது பொதுவாக எந்த ஒரு பெண் தெய்வங்கள் மந்திரம் சொல்லும்போது குழந்தைகளுக்கும் சரி, முடியாதவர்களுக்கு, பெரியோர்களுக்கு நம் முடிந்த அளவுக்கு தானம் தர்மம் செய்யல அந்த மந்திரம் வந்து மிகவும் விரைவாகவும் சித்தியாகும். அதே போல் வந்து பலன்கள் வந்து அதிகமாக இருக்கும். சரிங்களா? இதற்குரிய மந்திரம் வந்து ஓம் ஹ்ரீம் ஐம் பம் பிராமியை நமக. இதுதான் இந்த ஒரு மந்திரம். இந்த மந்திரத்தை வந்து அனைவரும் சொல்லலாம். சரிங்களா? இந்த மந்திரத்தில் வேறு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, சாபமும் கிடையாது. எல்லாரும் சொல்லலாம். நன்றி, வணக்கம்.